உங்கள் மனது அதிகமாக உணவு, உலகியலான கவலை அல்லது எந்த ஒரு பழக்கத்தினால் பாரமாக இருந்தால் அதிலிருந்து விடுபட விரும்புகிறீர்களா? பழக்கத்திலிருந்து விடுபட நீங்கள் கடவுளுடன் உறவு வைத்திருக்க வேண்டும். நீங்கள் கடவுளின் நண்பராக வேண்டும். ஆபிரகாம் கடவுளின் நண்பராக ஆனார். ஹல்லேலூயா. மோசே கடவுளுடன் நேரில் பேசினார். மோசே கடவுளின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்திருந்தார். பன்னிரண்டு சீடர்களில் யோவான் பக்தியுடன் இருந்தார் என்றால் யோவான் சீடன் இயேசுவின் மார்பில் இருந்தார். இயேசு நேசித்தவரை இயேசுவின் அன்பு சீடன் என்று அழைக்கப்படுகிறார். புனித வேதாகமத்தில் அது யோவான் என்பதை காண்கிறோம். அந்த யோவானுக்கே கடவுள் அனைத்து இரகசியங்களையும் வெளிப்படுத்தினார். நீங்கள் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டால் உங்கள் பகைவர்களை விடவும் அதிகமான அறிவை பெறுவீர்கள். கடவன் உங்களுக்கு ஆசான்களை விடவும் அதிகமான அறிவை அளிப்பார். இது ஒரு வாக்குறுதி. கடவன் உங்களுக்கு மூதாட்டிகளை விடவும் அதிகமான அறிவை அளிப்பார். கடவுளுக்கு புகழ் உண்டாகுக. ஹல்லேலூயா. நமோ யுரி தி வேர்ல்ட். ஏனெனில் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், கடவுளின் இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவது கடவுளின் வார்த்தையே.